கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே பிரயாணம் என்ற செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடித நாட்களில் கடைசி கால செய்திகளும் தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலும் என்ற தலைப்பில் உங்களோடு கூட செய்தி கொடுத்து வருகிறேன். தானியேல் கண்ட எழுபது வாரங்களின் இரகசியத்தை பற்றி உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். இரண்டு சாட்சிகள் சொல் கொலை செய்யப்பட்டு மூன்றரை நாட்கள் தெருவில் கிடப்பார்கள். இவர்களை யாரும் அடக்கம் பண்ண மாட்டார்கள். இதை உலகில் உள்ள அனைவரும் டிவிகள் மூலமாக பார்த்து சந்தோஷப்படுவார்கள் என்று பார்த்தோம். மூன்றரை நாட்கள் முடியும் போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகும், இங்கே ஏறி வாருங்கள். அவர்கள் உடனே எழும்பி காலூன்றி நிற்பார்கள். பின்பு பரலோகம் செல்வார்கள். இந்த நிகழ்ச்சியை உலகத்தில் உள்ள அனைவரும் பார்ப்பார்கள் என்று கழிந்த நாள்களில் நாம் பார்த்தோம். இன்றைக்கு அதன் தொடர்ச்சியாக இதன் முடிந்தவுடன் உடனே நாலாம் மகா யுத்தம் நடக்கும். இந்த யுத்தம் அந்தி கிறிஸ்துவும் பி பிசாசும் கள்ளத்தீர்சி தீர்க்கதரிசிகளுக்கும் சேர்ந்து யூதர்கள் மீது கடும் கோபம் கொண்டு முழுதுமாய் யூதரை அழிக்கும்படி முயற்சிப்பார்கள். அதற்காக மூவரும் பூலோகமெங்குமுள்ள ராஜாக்களை ஒன்று சேர்ப்பார்கள். இம்மூவரும் சேர்ந்து கொண்டு அவ் அர்மகதோனுக்கு கூட்டு சேர்ப்பார்கள். இவர்களில் தலைமை வகிக்கிற ராஜ்யம் ரஷ்யா ஆகும். வேதாகமத்தில் இப்படி சொல்கிறது, அவைகளை அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள் அவைகள் பூலோகம் எங்குமுள்ள ராஜாக்களை சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு தேவனுடைய மகா நாளில் நடக்கும் யுத்தத்திற்கு கூட்டி சேர்க்கும்படிக்கு புறப்பட்டு போகிறது. அப்போது எபிரேய பாஷையிலே அர்மகெதோன் எண்ணப்பட்ட இடத்திலே அவர்களை கூட்டு சேர்த்தான் என்று வெளிப்பாடு பதினாறாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வரையுள்ள வசனத்தில் பார்க்கலாம். இந்த மூன்று பேரும் சேர்ந்து ரஷ்யாவின் தலைமையில் யூதருக்கு விரோதமாக யுத்தம் செய்வார்கள். இந்த யுத்தத்தில் யூதர்கள் தோற்று போவார்கள். இவர்களை சிறை கைதிகளாக பிடித்து கொண்டு ஒலிவமலை வழியாக வருவார்கள். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தவான்களோடு பகிரங்கமாக ஒலிவமலையில் வந்து இறங்குவார். அப்பொழுது ஒலிவமலை இரண்டாக பிளக்கப்படும். ஒலிவமலை வழியாக யூதர்களை பிடித்து கொண்டு வருவார்கள். தேவனாகிய கர்த்தர் அந்தி கிறிஸ்துவையும் அவன் கூட்டத்தையும் வெட்டி பாதாளத்தில் போடுவார். தூதர்களும் பிசாசுகளும் சேர்ந்து யுத்தம் செய்வார்கள். தூதர்கள் பிசாசின் கூட்டத்தை வெட்டி பாதாளத்தில் போடுவார்கள். வேதம் இப்படி சொல்கிறது, அந்நாளிலே அவருடைய பாதங்கள் கிழக்கே எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலையின் மேல் நிற்கும். அப்பொழுது மகா பெரிய பள்ளத்தாக்கு உண்டாகும்படி ஒலிவமலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளர்ந்து போம். அதனாலே ஒரு பாதி வடக்கு பக்கத்திலும் ஒரு பாதி தென் பக்கத்திலும் சாயும். அப்பொழுது என் மலை மலைகளின் பள்ளத்தாக்கு வழியாய் ஓடி போவீர்கள். மலைகளின் பள்ளத்தாக்கு ஆச்சால் மட்டும் போகும். நீங்கள் யூதாவின் ராஜாவாகிய உசியாவின் நாட்களில் பூமி அதிர்ச்சிகளுக்கு தப்பி தப்பி ஓடி போனது போல் ஓடி போவீர்கள். என் தேவனாகிய கர்த்தர் வருவார், அவரோடு கூட எல்லா பரிசுத்தவான்களும் வந்து இறங்குவார்கள் என்று சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில் பார்க்கலாம். இப்படி தேவனாகிய கர்த்தர் ஒலிவமலையில் வந்து இறங்கி யூதர்களுக்கு அனுகூலமாக இந்த யுத்தத்தை நடத்துவார் என்று நாம் வேதத்தில் பார்க்கலாம். இதன் தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம்.